நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
வணக்கம் அண்ணாச்சி.
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
நல்லா, நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
ஆ. இல்ல அதான் நான் உங்ககிட்ட கேட்டதுக்கு நீங்க சொன்னீங்கல்ல ஃபோன் பண்ணுங்க சொல்லு. சரி நம்மளும் தெரிஞ்சுக்கலாமே என்னதான் இருக்குன்னு.
முகநூல்ல எல்லாத்தையும் சொல்லிட்டே இருந்தா தான் பண்ண முடியும். ரகசியத்தை பூரா
ஐயோ கரெக்டு தான் கரெக்டு தான். சரி அதனால தான் ஏதாவது ஒரு ரீசன் சொல்லிட்டா கொஞ்சம் மனசுக்கு ஏத்த மாதிரி நம்மளுக்கும்.
ரகசியத்தை மிகுந்த மன உளைச்சலோட இருக்கிறேன்.
ஐயோ உண்மையாலுமே நான் சொல்றேன், தயவு செஞ்சு இல்ல. அதாவது உங்களுக்கு என்ன பாவம் அந்த பாலு இவரு இருக்காரு பாத்தீங்களா, GK மணி அவர் சொல்லும் போது உண்மையாலுமே எங்களுக்கு மனசு வந்து இறங்கிடுச்சு.
ஆமா.
நான் எப்படி என்ன பண்றதுன்னு தெரியாம இப்ப சமீபத்துல உங்க வீடியோ ஒண்ணு பார்த்தேன், அன்புமணி அவர்கள் கூட பேசுற மாதிரி.
ஆ ஆ
சரி அண்ணாச்சி எப்படியாவது முன்னால வந்துருவாரு ஏதாவது நடக்குன்னு பார்த்தா திடீர்னு இந்த மாதிரி நான் உண்மையாலுமே ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு.
ஆ ஆமா. ரொம்ப மனசு மன வேதனையில இருக்கிறேன். அதாவது என்ன நடக்குதுன்னு தெரியல, அடுத்தது அந்த மாதிரி கண்டிஷன்ல இருக்கிறேன்.
அதான் பாண்டிச்சேரியில அந்த கூட்டம் நடந்துச்சு பாத்தீங்களா, அங்கேயே பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கும் போது திருப்பி இந்த மாதிரி.
அப்படிதான் நான் எங்களும் நினைச்சோம். ஐயா அது யாரோ இயக்குறாங்க, ஐயாவை யாரோ இயக்குறாங்க, அதுதான் உண்மை.
எனக்கு தெரிஞ்ச அவங்க பெரிய பொண்ணா இருக்குமா முகுந்தன் அவர்களுக்காக.
ஆமா இருக்கலாம். அதாவது இப்ப குடும்பத்துல பிரச்சனை உருவாகுது பெண்களால தானே, அவங்க தான், வேற யாரும் இல்லை.
இதுல யாருன்னு கேட்டா திமுகவா இருந்தா சரி வெளில ஏதாவது பிரச்சனை சொல்லிட்டு போயிடலாம் அரசியல் ரீதியா. இது குடும்பத்துக்குள்ள பிரச்சனை.
ஆமா
எனக்கு இப்போ ஒரே ஒரு மன வருத்தம் மட்டும் இருக்குது. நான் சொன்னா தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே?
சொல்லுங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க கேட்டுக்கிறேன்.
அன்புமணி அவர்களை உள்ள கூட்டு வச்சு இவங்க ரெண்டு பேரும் பேசி முடிச்சிருக்கலாம், பிரஸ் மீட் வைக்காம முடிச்சிருக்கலாம் இந்த பிரச்சனையை அப்படி தோணுது. எதுக்கு பிரஸ் மீட்டை வச்சு?
அப்படிதான் செஞ்சிருக்கணும் இதை, அப்படிதான் செஞ்சிருக்கணும் இதை. ஆனா இவங்க அது பண்ணலையே.
அதுக்கு போலல. இப்ப மொத்தம் இந்த வன்னிய மக்களுக்கே ஒரு சாமி மாதிரி இருக்கிறவரு திரு குரு அவர்கள். அவரை போயிட்டு இல்ல இவர் கொடுமைப்படுத்தினாரு அப்படின்னு பப்ளிக் பிளேஸ்ல சொல்றது உங்க ஓட்டு பேங்கை தான் கம்மி பண்ணும்
ஆமா ஐயோ அதெல்லாம் சொல்லியிருக்கே, அது சொல்லியிருக்கே கூடாது. ஓட் பேங்க்ல ரொம்ப பின்னாடி போச்சு அந்த ஒரு வார்த்தை.
அந்த வார்த்தை. அது ஏன்னு கேட்டா எல்லா யாரா இருக்கட்டும், ஆனா அந்த வன்னிய மக்கள்னு பார்க்கும்போது அவரு தான் வந்து தெரியும். ஆனா அவரை போயிட்டு இந்த மாதிரி சொல்லும் போது ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. ஐயா சொல்லியிருக்க கூடாதோன்னு அந்த இடத்துல ஒரு மாதிரி தோணுச்சு.
சொல்லியிருக்க கூடாது, அவரை பிரஸ் மீட்டே வச்சிருக்க கூடாது. ஒன்றும் இல்லைங்க, இப்ப ஒரு வாரம் ஐயாவை தனிமையில விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அவர் எல்லா பிரச்சனையும் முடிவு தானே வந்துடும்.
அதான் யாரு?
தைலாபுரத்தை பூட்டினோம், தைலாபுரத்தை பூட்டிடணும். கொரோனா காலத்துல பூட்டினாங்க பார்த்தீங்களா,
ஆமா ஆமா அவ்வளவுதான்.
அந்த மாதிரி ஒரு 7 நாளைக்கு தைலாபுரத்தை சாத்திட்டாங்கன்னா கதவை யாருக்குமே அலோடு கிடையாது.
ஏன்னு கேட்டா இவர் வெறியும் இது அன்புமணி அவர்கள் ராமதாஸ் ஐயாவோட முடிய போறதில்ல. எத்தனை தொண்டர்களுடைய மனசு கஷ்டப்படுத்துருவேன். நான் உங்ககிட்ட மட்டும் பேசல, ஒரு உண்மையை சொல்லட்டுமா? இது வரைக்கும் ஒரு 7-8 பேர்கிட்ட நான் போன் பேசிட்டேன்.
ஆ ஐயோ, எனக்கு எந்த வேலையுமே ஓடல ஒரு வாரமாவே.
நான் ஏன்னு கேட்டா யூடியூப்ல வீடியோ போட்டு என் நம்பர் வாங்கி எடுத்து ஃபோன் பண்ணி கேட்டவொன்னே இல்ல, நீங்களாவது பரவாயில்ல ஏதோ தாங்கின்னு பேசுறீங்க.
ம் ஆ
சில பேர்கிட்ட பேசின உடனே ஒரு மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ற மாதிரி பேசுறாங்களா மனசு.
ஆமாம். இல்லை எனக்கு இன்னைக்கு ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு என் பகுதியில், என் மாவட்டத்தில் இன்னைக்கு ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு.
ஆ ஆ
போயிட்டு மாவட்ட செயலர் இங்கே ரெண்டாயிட்டு இருக்கிறாரு ரவிச்சந்திரன்.
ஆ ஆ
அதுக்கு பிறகு போயிட்டு இப்போ ஜெகன் அண்ணன் போயிட்டு இன்னைக்கு நிர்பந்தத்தின் பேரில் ஐயா லெட்டர் வாங்கிட்டு வந்திருக்காரு.
ஆ
மாவட்ட செயலாளர் இன்னைக்கு வாங்கிட்டு வந்திருக்காரு.
ஆமா. இப்ப ஒரு ஆள் போயிட்டு ஒரே ஊர்ல போயிட்டு ஒரே கட்சியில 2 பேர் லெட்டர் வாங்கிட்டு வரும்போது மக்கள் கன்ஃபியூஷன் ஆகி யாருக்கு ஓட்டு போடுறது நிலைமை வந்துடுது.
இன்னைக்கு ஆ ஆ இவர் 2 நாள் தொடர்ந்து நேற்றுலேருந்து எனக்கு ஒரு 17 ஃபோன் அடிச்சிட்டாரு. நான் அவர் நான் வர முடியும் சொல்ல முடியல, நான் அவர் ஃபோன் எடுக்கல.
இப்ப நம்ம யார் பக்கம் நிக்கிறதுன்னு மனசு கஷ்டமா இருக்கு.
ஏன்னா நான் இப்போ லாஸ்ட்டாக அவர் வாங்கிட்டு வெளியில் வந்தோடனே நான் அவருக்கு ஃபோன் பண்ணி கூட இருந்தவங்க பிஏட்ட ஃபோன் அடிச்சு சொல்லிட்டேன், நான் எங்கேயும் வரமாட்டேன், என்னை கூப்பிடாதீங்க, ரெண்டு சைடுமே நான் வரமாட்டேன், பிரச்சனை முடிவுக்கு வரட்டும், நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டேன்.
இப்ப நீங்க சொன்ன வார்த்தையை தான் சில பேர் சொல்றாங்க. எங்க ஊருக்காரன் தான் 2 பேருமே என் சொந்தம் தான், மாமா மச்சான்.
ஆமாம் ஆமாம்.
நான் யாருக்காக போய் நிக்கிறதுன்னு இப்ப இதுவா இருக்கு.
ஆ ஆ
அதை விட நான் 2 பேர் கூடயும் போகாம இருந்துடலாமோன்னு தோணுது அப்படின்னு சொல்றாங்க.
ஆ அப்படிதான் நடக்குது. இப்போ ஒன்றும் கிடையாது. இப்போ ஒன்றிய செயலர்லாம் இப்போ இருக்கிற பொதுக்குழு கூட போட போகிறாராம் அவர்.
ஆ
ஐயா என்ன சொல்லி அனுப்பிச்சிருக்காரு, உன் கூட வர ஒன்றிய செயலர் மட்டும் வச்சுக்கோ, வராதனா மறுநாளே எனக்கு வேற ஆள் ரெடி பண்ணி கூட நான் லெட்டர் கொடுத்துருன்ட்டாங்க.
ஆ
இப்போ நான் போகணும்னா நான் ரெடி ஆகிடுவேன்.
ஐயோ. சரி, இப்ப உங்க மனசுல இருக்கிற அதிகாரம் யாருக்கிட்ட இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்க?
அதிகாரம் இப்போதைக்கு அதாவது ஏங்க அப்பாவுக்கு அப்புறம் புள்ள தாங்க இருக்கணும், இதானே நியாயமான விஷயம்.
ஆ
இப்போ தலைவர் கலைஞர் அவருக்கு இப்போ யாருக்கு அப்புறம் யார் இருக்காங்க இப்போ?
இவர் தான், இவர் கலை மு.க. ஸ்டாலின் அவர் தான் இருக்காரு.
அவங்க இல்லை, அவங்களுக்கு அவங்களுக்கு நிறைய பிள்ளைங்க, அவருக்கு 4-5 பிள்ளைங்க இருக்காங்க வச்சுங்க.
ஆனா இல்ல. ம் ம்
ஆனால் அவர் வந்து ஒரு பிள்ளை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு கொடுக்குறாரு.
ம்
பண்ருட்டி
ஆமா
ஒரு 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 புள்ளைய செலக்ட் பண்ணி கொடுத்துட்டாரு. அந்த மாதிரி இருக்கிறது ஒரு புள்ள ஒரு டைம் பண்ண பண்டு டைம் பண்டு டைம் நானா 5:30 அங்கே தரோம் பணம்.
ஆமா ஆமா.
ஒரு நிமிஷம் லைன்ல இருங்க, ஒரு நிமிஷம்.
Okay okay okay.
6:30 பணம் அங்கே தருவோம், அங்கே தருவோம். அந்த மாதிரி ஹலோ,
சொல்லுங்க.
அந்த மாதிரி அதிகாரம் இருக்குது ஒரு புள்ள தான், அதை வச்சு கொடுக்கணும்.
ஆ
அவங்களுக்கு கொடுக்காம பொண்ணுங்க குறிப்பாக ஒரு குடும்பத்தில் பொம்பளைங்க இருந்தாலும் லேடி பொம்பளை பிள்ளைங்க அப்பாவோட கண்ணு
ஆ அதுவும் இல்லை, சில ஒரு 2-3 பாயிண்ட் ஐயா தவிர்த்து பேசியிருக்கலாம்.
புரியுதுங்களா?
இந்த தலைமை பண்பு கிடையாது, என் தலையில மைக்கை தூக்கி போட்டாரு, திரு குரு அவர்களை பத்தி பேசுனது, அம்மாவை அந்த தூக்கி அடிச்சது, இதெல்லாம் வந்து இது வந்து மற்றவங்களுக்கு வந்து ரொம்ப இதுவா இருக்கு.
ஆமாம். ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அத என்ன சொல்றதுனே தெரியல.
அது ஏற்றுக்கவே முடியல. அதாவது என் கூட்டத்தில் கடிச்சு வளர்த்துட்டாரு பழமொழி சொல்றவங்கள.
அது <laughs> அதுவும் மைக்க போட்டு சொல்லும் போது எல்லாமே ரோட்டுக்கு வந்த மாதிரி எல்லாருமே விஷயத்தை பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
கூட்டத்துல கட்டுப்பாடு வைக்கிறாரு. ஆமா, இப்ப எங்களுக்கு உள்ள அந்த கேள்வி என்ன தெரியுமா? ஐயா பிரஸ் மீட் கொடுக்குறப்ப ஒரு ஃபோன் வருது அவருக்கு, பாத்தீங்களா? அதை
ஆ ஆ ஆ சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அந்த ஃபோன் வர பார்த்து என்ன சொல்றாரு, அதையும் சொல்லிடணுமா? சரி சொல்லிடுறேன், பிரஸ் மீட் தான் கொடுத்துருக்குறேன்
ஆ ஆ ஆ கரெக்ட் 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 சொல்லுங்க.
அப்படின்னு சொல்றாருல.
ஆ
அது யாரா இருக்கும்னு எங்களுக்கு ஒரு கேள்வி. அந்த யார், அந்த அவங்க யார், அந்த எதிர்பொண்ணு யாரு?
அதுதான் அவங்க பெரிய பொண்ணாக தான் இருக்கும்.
ஆமா, அவங்க தான், அவங்க தான்.
பெரிய பொண்ணு முகுந்தனுடைய அவங்க அம்மாவா. ஏன்னு கேட்டால் பிரச்சனையே முகுந்தன் அவர்களை இளைஞர் அந்த இது பண்ணும்போது தானே பிரச்சனையே ஸ்டார்ட் ஆச்சு.
ஆமா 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 ஆமா, அதுதான் ஸ்டார்ட் ஆச்சு. ஆனா வந்து முகுந்தனோட தம்பிக்கு தான் சின்ன ஐயா பொண்ணு கொடுத்துருக்காங்க,
ஆ
தெரியல உங்களுக்கு?
ஆ ஆ தெரியும் தெரியும். என்ன
அப்புறம் அப்படி இருக்கிறப்ப அந்த அந்த புள்ளையும் ஒரு அவரும் தாய் மாமா இவரும் தாய் மாமா போல தான்.
ஆ மக்கள் இப்ப யாரு பக்கம் நிக்கிறதுன்னு இல்லை, உங்களை மாதிரி இளைஞர்கள் எல்லாம் தவிச்சு போய் நிக்கிறாங்க.
இவரை மட்டும் எப்படி அவர் எதுக்கு ரொம்ப மன உளைச்சல. நம்ம வாழ்க்கை வாங்கினது என்ன, நம்ம கஷ்டப்பட்டது என்ன, தேவையில்லாம எவ்வளோ வழக்கு.
ஒவ்வொரு ஓட்டையும் நம்ம சேர்த்து வச்சுக்கிறது என்ன?
இல்லை, இப்போ தனிப்பட்ட மனிதாவே நான் பாதிக்கிறேன். இப்போ என் குடும்பத்துலலாம் வீட்டிலலாம் செமையான பிரச்சனை நடக்குது.
ஆ
என் கட்சி போனே எடுத்து பேசாதன்றாங்க.
ஐயோ ரொம்ப உண்மையாலுமே.
கட்சி நம்பர்லேருந்து ஃபோன் வந்தால் எடுக்காத, நீ இவ்வளோ தான் கஷ்டப்படுறது, அவங்களுக்குள்ள முடிவு பண்ணிட்டு வரட்டும், அதுக்கப்புறம் நீ எதாக இருந்தாலும் பண்ணு.
ஆ பாவம் எவ்வளோ காசு செலவு பண்ணியிருப்பீங்க, என்னென்ன பண்ணியிருப்பீங்க எல்லாம் அதுக்காக தான்.
இப்போ அவ்வளோதான்ற மாதிரி ஆகிப்போச்சு. இப்போ இந்த ஆமாம், ஊறப்பட்ட பணம், ஊறப்பட்ட கடன் ஆயிருக்கு அந்த கட்சியால். நான்
ம்.
கடனே ஆயிருக்கிறேன். இப்போ இந்த உள்ளாட்சி தேர்தல் வந்துச்சுன்னா எனக்கு கன்ஃபார்ம் சீட்டு, கவுன்சிலர் சீட்டு நான் அதெல்லாம் ரெடி பண்ணி எல்லாத்துக்கும் ஒரு ஸ்கெட்ச் போட்டு கொண்டு போயிட்டு இருக்கிறேன்.
ஐயையோ!
நான் வந்து என் பகுதியில் நான் நின்னாலே எனக்கு வந்து அனைத்து சமுதாய மக்களும் எனக்கு ஓட்டு போடுவாங்க.
ஆ ஆ
அது என்னோட தனிப்பட்ட இன்ஃப்ளூயன்ஸு. என்ன அதுலேயும் பார்த்தா குறிப்பாக எங்கள் பகுதியில் இருக்கிற சகோதர சமுதாயம் தலித் மக்கள் பார்த்தா எனக்கு எங்கள் சமுதாயத்தோட அதிகமாக ஓட்டு போடுவாங்க. எனக்கு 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 பொறுத்த என்ன பொறுத்தவரைக்கும்.
உங்களுது இது அங்குசெட்டிப்பாளையத்தில் வருதுல்ல?
ஆமாம், அனுசரிப்பாளையம்.
அங்குசெட்டிப்பாளையம், சிறுவத்தூர், தட்டாஞ்சாவடி, சேமக்கோட்டை இது உள்ள வருதா?
அனுசரிப்பாளையம். எனக்கு வந்து அனுசரி கொக்குப்பாளையம்
ஆ கொக்குப்பாளையம் உள்ள தட்டாஞ்சாவடிக்கு உள்ள இருக்கிறது.
தட்டாஞ்சாவடிக்குள்ளே இருக்குது. அதுக்கு அது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த 5000 ஓட்டு கவுன்சிலருக்கு, ஒன்றிய கவுன்சிலரு.
ஆ ஆ ஆ
அது கொக்குப்பாளையம் அனுசரிப்பாளையம் அதுக்குள்ளே சேர்ந்து வரும். அப்புறம் வந்து வீட்டுக்கு ஒரு ஏரியா சிறுவத்தூருக்கு முன்னாடி.
ம். ஆ திடீர் குப்பம்.
ஆமாம்
ஆ
ஆமாம். உங்களுக்கு நேட்டிவ் அது
எனக்கு மடப்பட்டு. நான் ஃபுல்லாக ஆனால் இருந்தது ஃபுல்லாக பண்ருட்டியில் தான் படித்தது ஃபுல்லாக பண்ருட்டி தான்.
மண்டபட்டு தானா? சரி சரி.
12வது ஃபுல்லாக அங்கே தான் நம்ம பாய்ஸ் ஸ்கூலில் தான் படித்தேன் நான்.
அப்படியா
2002லேருந்து 2010 வரைக்கும் நான் அங்கே தான் படித்தேன்.
அப்படியா? Super super.
ஆ ஃபுல்லாக அங்கே தான்.
நிறைய பேர் என்ன ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க தான், மனசுக்கு சில பேர் ஆறுதலாக சொல்கிறாங்க, சரியாயிடும் அந்த மாதிரி சில பேர் சொல்லும் போது சந்தோஷமா இருக்குது.
இல்லை இல்லை, சரி பண்ணுன்னா அன்புமணி அவர்களால் சரி பண்ணிடலாம். ஆனால் ஐயா வாயை வச்சுட்டு சும்மா இருந்தால் போதும்.
அதாங்க, அது இருக்க மாட்டாங்க அவரு.
அதுதான் பிரச்சனையே.
ஒரு அப்பாவுக்கு பெரிய சண்டை சரிங்களா? இப்போ உங்க அப்பா உங்க சத்தம் போடுறாரு வச்சுங்க, குடும்ப சண்டை, அவங்கள வந்து திட்டுறதுன்னா நேரடியாக திட்டலாம்.
ஆ. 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 ஆமா.
என்ன அதுல வந்து ஒரு பேப்பர்ல எழுதி வச்சு படிக்கிற அளவுக்கு ஒன்றும் அதுல என்ன என்ன விஷயம் வந்துச்சு அதுல?
ஆ. இப்ப இந்த குறிப்பிட்ட வார்த்தைலாம் இந்த குரு அவர்களை பத்தி பேசுனது இதெல்லாம் பேப்பரை பார்த்து மட்டும்தானே படிக்கிறாரு.
ம் ம்
அதை படிக்க சொன்ன ஒருத்தவர் வந்து படிக்க முடியாம தவிக்கிறாரு.
ஆமா ஆமா ஜெயராஜ்.
ஐயா படிச்சு முடிச்சு ஒருத்தவரை படிக்க சொல்றாரு, அவரால் படிக்க முடியாம ஜெயராமனும் யாரோ தான் அவர் ரொம்ப தவிக்கிறாரு அப்படியே.
ஆமா ஜெயராஜ் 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 அவரெல்லாம் பாவம் ரொம்ப என்ன பண்றதே தெரியாம அன்னைக்கு ரொம்ப அதுக்கப்புறம் எதுவுமே வரல பார்த்தீங்களா அவரு.
ஆ, ஜெயராஜ் அவர் தவிக்கிறாரு பாவம். அவர் என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம இது பண்றாரு. ஆ, என்ன பண்ணுவாரு
அதுக்கப்புறம் தோட்டத்துக்கே வரல அவரு, தோட்டத்துக்கே வரல அதுக்கப்புறம் அவரு.
பாருங்க. இந்த பிரச்சனையை முடிக்க வைக்க சொல்லி.
அந்த மாதிரி.